ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இன்றுதான் கடைசி இரவு. என் பிள்ளையே, நாளை நீ விடியலில் வருகின்ற முதலாவது செய்தியில் கட்டாயமாக நீ மனமகிழ்ந்து விடதான் போகின்றாய். ஏனென்றால் இந்த தாயானவள் உனக்கு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைத்தால் உன் மனது மகிழ்ச்சி அடையுமோ, எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை காலமும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கி அம்மா தர இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகிறது. எந்த ஒரு விஷயத்திற்காக என் முன்னால் கண்கலங்கி நின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை நான் உன் வாழ்க்கை முழுவதுமாக உன்னோடு இருக்கும்படியாக உன் கைகளில் தரப்போகின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த தாயானவள் இடத்தில் என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் அம்மா அதை கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று நீ சொல்லியதை நான் கேட்டேன். நம் தாயானவள் நாம் இத்தனை கண்ணீரை கண்ட பிறகும் கூட நமக்கு நல்ல பதிலை தராமல் இருக்கிறாளே என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டதையும் நான் அறிவேன். என் தங்கமே, உன்னுடைய இந்த வேதனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் தீர்வை தரப்போகின்றேன். நம்பிக்கையோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமும் வந்து சேரதானே வேண்டும். உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லாமல் இல்லை, ஆனால் நிச்சயமாக உனக்கு இந்த தாயின் மீது வருத்தங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அம்மா நம் கஷ்டங்களை எல்லாம் உடனடியாக தீர்த்து கொடுக்கவில்லை என்ற மனவேதனை உனக்குள் இருக்கத்தான் செய்கின்றது. என் பிள்ளையே, நம்பிக்கையை இழந்தவன் தன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஆனால் நம்பிக்கையோடு இருப்பவர்களை யாராலும் ஒரு நாளும் வீழ்த்திவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமைப்பட்டுக்கொள். ஏனென்றால் மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாக இருக்கின்றாய் அல்லவா? அதை நினைத்து நீ பெருமைப்பட்டுக்கொள். கடந்த காலத்தை எப்பொழுதுமே நீ திரும்பி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அந்த பயணத்தை மீண்டும் உன்னால் தொடர முடியாது அல்லவா? உனக்கு அது வேதனைகளை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகமாக இருக்கின்றது. நீ போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். இவனால் இதை செய்ய முடியாது என்று யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் இதை எப்படி செய்தாய் என்று சொல்லும் வரை நீ போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த உலகத்தில் நிலை என்று எதுவும் கிடையாது. இந்த உலகத்தில் சோகமும் துன்பமும் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் வருகின்றதே தவிர காரணங்கள் இல்லாமல் அவையெல்லாம் உனக்கு வருவதில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிராகரிப்புகளை கண்டு மனம் தளராமல் யார் தூக்கி எறிகின்றார்களோ, யார் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுகிறார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நாம் தவறு செய்து விட்டோமே, அன்றே நாம் அவர்களை ஒதுக்காமல் இருந்திருந்தால் இவர்கள் எப்பொழுதும் போல அடிமட்டத்திலேயே இருந்திருப்பார்களே என்று எண்ணி அவர்கள் நிச்சயமாக ஆச்சரியப்பட வேண்டும். அவர்கள் வருத்தப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, காற்றினுடைய பெருமை அதை சுவாசிக்கும் பொழுதுதான் தெரியும். அன்பினுடைய அருமை நிச்சயமாக ஒருவர் உண்மையாக அன்பு வைத்துவிட்டு பிரிந்து செல்லும் பொழுதுதான் புரியும். என் குழந்தையே, உன்னுடைய அன்பு மற்றவர்களுக்கு புரியவில்லை என்று நினைத்தெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்காதே. இரவு நேரம் என்பது உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு மருந்தாக வருவது. இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கடந்து உனக்கான நன்மைகளை நீ மனதிற்குள் நோக்கி எப்பொழுதும் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் என் பிள்ளையே, நீயோ எல்லா நேரத்திலும் எல்லா விதமான சோகங்களையும் மனதிற்குள் தூக்கி சுமக்கத்தான் முயற்சி செய்கின்றாய். என் தங்கமே, முதலில் சில விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள். சோதனைகளும் சோதனைகளை கொடுப்பவர்களும் வேண்டும் என்றே வேதனைகளை தருபவர்களும் என்னாலும் இப்படிதான் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை ஒரு நாளும் வாழ்க்கையில் மாற்றிவிட முடியாது. நீ நினைப்பாய், அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தவுடன் அவர்கள் திரிந்து விடுவார்களா என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாய் வாலை எப்படி நிமிற்ற முடியாதோ அதுபோலதான் இது போன்ற கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் ஒரு நாளும் திருத்திவிட முடியாது. அவர்களினுடைய கர்மவினை இதுதான். இந்த ஜென்மத்தில் யாரிடத்திலும் இவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்காது. கெட்ட பெயரோடு தான் இந்த உலகத்தை விட்டு இவர்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் நல்ல பெயரோடு சென்றால் இவர்களுக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் அல்லவா? அதனால்தான் இவர்களின் நிலைமை எப்பொழுதுமே இப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை, யாரையும் எண்ணி நீ வருத்தப்படாதே. உனக்கு செய்கின்ற துரோகங்களுக்கும் பாவங்களுக்கும் அதற்குரிய தண்டனைகளை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, காயங்களே இல்லாமல் கனவுகளை வேண்டுமானால் நீ கண்டுவிடலாம். ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை ஒரு நாளும் வென்றுவிட முடியாது. உன் மதிப்பு நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. அதனால் யாரோடு பழகுகிறோம், எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு நீ பழக வேண்டும். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை நீ வாழ பழகிவிட்டால் போதும்.
என் பிள்ளையே, ஒரு மடங்கு திறமை இருக்கிறது என்றால் இரு மடங்கு தேடல் இருக்க வேண்டும், 3 மடங்கு பொறுமை இருக்க வேண்டும். இப்படிதான் உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு திறமை எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அதைவிட 2 மடங்கு அந்த விஷயத்தை தேடுவதில் உன்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். இன்னொன்று, அந்த விஷயம் உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும் அதைவிட 3 மடங்கு அதிகமாக பொறுமையோடு அந்த விஷயத்தை நீ தேட வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளை, தவறை எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருந்துதான் நீ தேட வேண்டும். தவறு அவனிடம் இருக்கின்றதோ இவனிடம் இருக்கின்றதோ என்று தேடுவதை விடுத்து உன்னிடத்தில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை முதலில் நீ முடிவு செய்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நேற்று நடந்ததை மறந்துவிட்டு இன்று நடப்பதில் கவனம் செலுத்து. நாளை நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறிவிடும். என் பிள்ளையே, இந்த தாயின் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்கின்ற அத்தனை செயல்களுக்கும் நான் தான் பொறுப்பாளி. உன் செயலை உன் விருப்பப்படி நான் நிச்சயமாக செய்து முடிப்பேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, வாடி வருவோருக்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் எல்லாம் மறந்திட, ஈடில்லா செல்வங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பெருகிட இந்த தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு பெரும் புகழை தந்து வாழ வைப்பாள் என்பதை நீ நினைவில் கொண்டால் போதும். எதிர்பார்க்கும் நேரத்தில் எதிர்பார்க்காததை கொடுப்பதுதான் வாழ்க்கை. அப்படிதான் உன் வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒன்று கிடைக்கவில்லை என்பதற்காக மனதை தளரவிடாமல் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணத்தோடு நீ பயணம் செய்யும் பொழுது எல்லா வெற்றியும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வேதனையில் கலக்கத்தோடு எப்பொழுதும் நம் தாய் நமக்கு தருவாள் என்று நீ எண்ணுகின்றாய் அல்லவா? அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றாளே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் திடீரென்று ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். ஏக்கத்தை நிச்சயமாக நான் தீர்த்து வைப்பேன். என்னை முழுவதுமாக நீ நம்பி வந்து விட்டாய். நான் நடத்தி வைப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இனியும் நீ இருந்து கொண்டு யாராவது உன்னை பெருமைப்படுத்தி பேசும் பொழுது அந்த நேரத்தில் ஆரவாரம் செய்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு வரத்தை கொடுக்க இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் நான் மீட்டெடுக்கப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு விடியலையும் வெற்றி விடியலாக மாற்றக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது என்பதை உணர்ந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருந்துவிட்டால் போதும்.
எல்லாமே உன் வசமாக மாறும். நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று நிச்சயமாக உன் மனதை குளிர வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எதற்காக ஏங்கி நின்றாயோ அதை நான் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றி தருகிறேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் வருந்தாதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை புரிந்து கொள். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.